ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். திங்கட்கிழமை அன்று தமிழ் தேர்வு எழுத இருக்கிறீர்கள். அட்வான்ஸ் விஷஸ். பேட்டர்ன் உங்களுக்கு தெரியும், இருந்தாலும் ஒரு தடவை ஞாபகப்படுத்துகிறேன். 90 மார்க்ஸுக்கு நீங்கள் பரீட்சை எழுத போகிறீங்க. ஏற்கனவே 10 மார்க்ஸ் ஸ்கூலில் இன்டர்னல் கொடுத்துருப்பா. அந்த 90 மார்க்ஸில் பகுதி 1, அதில் 14 1 மார்க் கொஷின் இருக்கும். 14 இன்ட்டு 1 14. இதுக்கு அப்ஜெக்டிவ் டைப்னு உங்களுக்கு தெரியும். 4 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பா, ஒரு ஆன்சர் எழுத போகிறீங்க. இதை எழுதுறதுக்கு 14 நிமிஷம் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. அதே மாதிரி பகுதி 2 எடுத்துட்டேன்னா அதில் 2 மார்க் கொஷின் வரும். அதை உனக்கு 3ஆக பிரித்து கொடுத்துருப்பா. பிரிவு 1, பிரிவு 2, பிரிவு 3ன்னு இருக்கும். பிரிவு 1ல் செயல் ரிலேட்டட் கொஷின்ஸ் இருக்கும். பிரிவு 2ல் உரைநடை ரிலேட்டடாக, பிரிவு 3 போனெல்லாம் இலக்கணம் ரிலேட்டடாக. இதெல்லாம் உங்கள் ஸ்கூலில் சொல்லியிருப்பா, உங்களுக்கு தெரியும். பிரிவு 1 எடுத்துட்டேன்னா பகுதி 2 பிரிவு 1ல் 3 கொஷின் எழுதணும். 4 கொடுத்துருப்பா, 4ல் 3 எழுதணும். 3 × 2 = 6. பிரிவு 2ல் ஏதான 2 கொஷின் எழுதணும், 3ல் 2 கொஷின் எழுதணும். 2 × 2 4. பிரிவு 3 போனெல்லாம் 7 வினாக்களுக்கு விடையளிக்கணும். 9 கொடுத்துருப்பா, அதில் 7 விடையளிக்கணும்னு உங்களுக்கு தெரியும். ஓகேயா? நெக்ஸ்ட் எடுத்துட்டோம்னா பகுதி 3 போகிற சமயத்தில் அந்த 3 எல்லாத்துலேயும் உங்களுக்கு 4 மார்க் கொஷினாக இருக்கும். அந்த பகுதி 3 பிரிவு 1, பிரிவு 2, பிரிவு 3 அப்படின்னு 3ஆக பிரிச்சிருப்பா. பிரிவு 1 எடுத்துட்டெல்லாம் ஏதான 2 கொஷின் ஆன்சர் பண்ணணும், 4ல் 2 ஆன்சர் பண்ணணும். 2 × 4 = 8. அது செய்யுள் சார்ந்த வினாக்கள் இருக்கும். பிரிவு 2 போனேன்னா உரைநடை சார்ந்த வினாக்கள் இருக்கும். அதுலேயும் 4ல் 2 எழுதணும். 2 × 4 = 8. மார்க் உங்களுக்கு சைடில் கொடுத்துருக்கேன். பிரிவு 3 போனேன்னா எவையேனும் 3 வினாக்களுக்கு விடை தரணும். 3 × 4 = 12. 4ல் 3க்கு விடை அளிக்கணும். இது உங்களுக்கு that is இலக்கணம் சார்ந்த பிற பகுதி என்ன இருக்கோ அதெல்லாம் உங்களுக்கு கொஷின் வரும்னு தெரியும். அதே மாதிரி பகுதி 4 போனேன்னா அனைத்து வினாக்களுக்கும் ஆன்சர் பண்ணணும். எய்தர் ஆர் டைப் இருக்கும். இதில் செய்யுள், உரைநடை, துணைப்பாடம் ரிலேட்டடாக இருக்கும். 3 × 6 = 18. இது உங்களுக்கு தெரிஞ்சது தான். இது 6 மார்க் கொஷினில் வரும். செய்யுள், உரைநடை, துணைப்பாடம் ரிலேட்டடாக கொஷின்ஸ் இதில் வரும். எய்தர் ஆர் இருக்கிறதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சது தான். அதே மாதிரி பகுதி 5 போனெல்லாம் அடிப்பிறழாமல் செய்யுள் வடிவில் விடை தருகன்னு கொடுத்துருப்பான். ஆனால் அவனான 2 இருக்கும். ஆனாக்கு 4 மதிப்பெண்கள். திருக்குறள் தவிர ஏனைய செய்யுள் பற்றி அந்த கொஷின் இருக்கும். அவனால் 2 மதிப்பெண்கள் திருக்குறள் ரிலேட்டடாக இருக்கும்னு உங்களுக்கு தெரியும். அப்போ இதுதான் உங்களோட கொஷின் பேட்டர்ன். எல்லாத்தையும் நீங்கள் எக்ஸலண்ட்டாக படிச்சிருக்கீங்க. சென்டம் வாங்குறதுக்கு எய்ம் பண்ணுங்க. இந்த டைம் டியூரேஷன் நம்ம எடுத்துட்டோன்னா 1 மார்க் கொஷினை பொறுத்த வரையும் உங்களுக்கு தெரியும் எவ்வளோ 1 மார்க் இருக்கும்னு சொன்னேன். 14 1 மார்க் கொஷின், அதுக்கு 14 மினிட்ஸ் ஆகும்.
12 2 மார்க் கொஷின் வருது அந்த பார்ட் 2வில் வரப்போ. அந்த 12 2 மார்க் கொஷின் எடுத்துட்டெல்லாம் ஒவ்வொன்றும் 12 into 2 24 marks வருது. அது உங்களுக்கு ஒவ்வொன்றுக்கும் 4 நிமிஷம் எடுத்துக்கோங்க, 48 நிமிஷத்தில் முடிக்கலாம். அதுமாரி 4 மார்க் கொஷின் எடுத்துட்டெல்லாம் 7 வருது. ஒவ்வொன்றும் எழுதுறதுக்கு 6 நிமிஷம் அப்ராக்சிமேட்டாக ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். 6 மினிட்ஸில் எழுதுகிற மாதிரி பார்த்துக்கோங்க ஒவ்வொரு கொஷினையும். அதுமாதிரி 10 மார்க் கொஷின் 4 இருக்குது, அது ஒவ்வொன்றுக்கு 10 மினிட்ஸ் எடுத்துக்கோங்க. இந்த கேல்குலேஷனில் பார்த்தீங்கன்னா 2.5 ஹவர்ஸில் உங்களால் கம்ப்ளீட்டாக பேப்பரை கம்ப்ளீட் பண்ணிட முடியும். பொறுமையாக எழுதினாலே 2.5 மணி நேரத்தில் பரீட்சை எழுதிட முடியும். பாக்கி ஹாஃப் அன் ஹவர் என்ன பண்ணணும், நீங்கள் ரிவைஸ் பண்ணணும். ஸோ டோட்டலாக நீங்கள் 90 மார்க்ஸ் எழுத போகிறேன். 14 1 மார்க் கொஷின் இருக்கும், 12 2 மார்க் கொஷின் இருக்கும், 7 7 மார்க் கொஷின், 7 4 மார்க் கொஷின் எழுதணும், 4 6 மார்க் கொஷின் எழுதணும். ஸோ that எல்லா என்ன பேட்டர்ன் சொல்லியிருக்காலோ ஸ்கூலில் சொன்னதை உங்கள் மாஸ்டர் தமிழ் மாஸ்டர் சொல்லியிருப்பாங்க, அதை நீங்கள் ஃபாலோ பண்ணியிருப்பேன். தமிழையா என்ன சொல்லியிருக்காங்களோ அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு பரீட்சையில் எழுதுங்க. எல்லாரும் நல்ல மதிப்பெண்கள் வாங்குவதற்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் எல்லாத்தையும் சூப்பராக படிச்சிருக்கீங்க. நீங்கள் படித்தது தான் எக்ஸாமினேஷனில் வரும். நல்ல மார்க் உங்களால் ஸ்கோர் பண்ண முடியும். God bless you all. Thanks a lot. Thank you very much. Natarajan Sathyamurthy, திருச்சிராப்பள்ளியிலிருந்து. Thank you.